வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் இந்த video வில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ரோஜா செடி வந்து நிறைய பூ விட்டுருக்கு. இது இப்படி வெறும் பூ மட்டும் விடணுன்றதுக்கான காரணம் என்னன்னாக்கா, கீழே நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கடைங்கள்லையோ இல்லை வெளியே ரோட் சைடில் தொட்டி செடி வாங்கிட்டு வந்திருப்பீங்க. அந்த செடியில் வந்து சைடில் இந்த மாதிரி ஒரு சின்னதாக துளிர் மாதிரி ஆரம்பித்து அது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அந்த இது மட்டும், அந்த தண்டு மட்டும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இப்படி இருக்கிற இந்த தண்டு வந்து இதில் பூவும் வராது, வெறும் இலை முள் இது மட்டும் அதிகமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. ஜூம் பண்ணி வேணால் காமிக்கிறேன் நான், தெரியுதுங்களா? ஸோ இது வந்து நம்ம செடிக்கு வேஸ்ட். இது இது வந்து இருக்கிற எல்லா எனர்ஜியும் இது எடுத்துகிட்டு சாப்பிட ஆரம்பிப்பாப்புல. ஸோ இது வந்து செடியோட அடி பகுதியில், அதாவது வேருக்கு மேலே செடிக்கு கீழே, அதாவது அந்த ரெண்டுக்கும் இன்பிட்வீன் அந்த ஒட்டுக்கு கீழேருந்து வருதுனாக்கா இது வேஸ்ட். இதுலேருந்து எதுவும் வராது, இதில் பூவே விடாது. நீங்கள் எவ்வளோ நீட்டுக்கு வளர்த்தாலும் எவ்வளோ பெருசாக வளர்ந்தாலும் பூ வராது இதில். ஸோ இதை நம்ம கட் பண்ணுறது நல்லது. இதை எப்படி கட் பண்ணுறோன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு கட்டர் ஒன்று வச்சு அவ்வளோதான். இது கட் பண்ண கட் பண்ண இது வளர்ந்துட்டே இருக்கும் சில சமயம். இது வேஸ்ட். இது இதுக்கப்புறம் பாருங்கள், நிறைய இந்த மாதிரி இங்கே கட் பண்ணி விட்டுருக்கேன்.